இல்லையா?
எம்ஜிஆரை தவிர அரசியலுக்கு யார் வந்தா? எந்த நடிகர் அரசியலுக்கு அரசியலில் ஈடுபாடு காட்டினாங்க? எம்ஜிஆர் ஒரு ஆள் தான் பிளான் பண்ணி வந்தார். அவர் அரசியல்வாதி, சினிமாக்காரராக இருந்தார், அதுதான் உண்மை.
ஆக முடியாதுன்றாரே சார்.
ஜெயலலிதா ஃபீல்டை விட்டு போனப்புறம் தான் அரசியலுக்கு
பட் சக்சஸ்ஃபுல்லா இருந்தாங்கல்ல
ஃபீல்டை விட்டு போய் வீட்டில் உக்காந்துட்டு இருந்தவங்க அரசியலுக்கு வந்தாங்க. எம்ஜிஆர்கிட்ட போய் ஒருத்தர் பேசும்போது இந்த மாதிரி செஞ்சால் திமுக ஒழிச்சு போடலான்னார். இன்னொரு தடவை சொன்ன தொலைச்சு போடு. திமுக நான் வளர்த்தின கட்சி, உண்மையான அதிமுக காரன் பூரா திமுக தான்மா. ஏம்மா 49ஆம் வருஷம் ஆரம்பித்த திமுகவை அழிச்சு போடுறேன்னு சொல்லி வராத தலைவன் தமிழ்நாட்டில் உண்டா?
சார். இப்போ vijay பத்தி சொன்னீங்க இல்லையா, ஸ்டண்ட்டுக்காக என்னவோ பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாநாடுக்காக யாருமே இடம் கொடுக்க மாட்டாங்களே சார்.
ஒரு படத்துக்கு 150 கோடி வாங்குற படம் ரிலீஸ் ஆச்சுன்னா 3 ஷோட 3000 கோடி ரூபா வசூலாகுது.
வாஸ்தவம் தான்.
அவ்வளோ காசு வாங்குற ஒரு மைதானத்தையே விலைக்கு வாங்கிடலாமேம்மா.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
வணக்கம் மக்களை, இந்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் பிரபல சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் Dr.Kantharaj. வணக்கம் சார். dmk யோட அமைச்சர் வந்து அன்பரசு சார் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு பதிவில் ஒன்று சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அவரோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமா இண்டஸ்ட்ரியில ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் சாரை தாண்டி யாராலையுமே இப்போ நிலைச்சு நிற்க முடியாது, சக்சஸ்ஃபுல்லாகவும் அப்படி மீறி வந்தால் வர முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்களே சினிமா விட்டு போனதுக்கப்புறம் சினிமா நிறையா வந்தது. கடைசியாக பேர் வாங்கி சுற்றிக்கிட்டு இருந்தவங்கன்னு வேணால் சொல்லாமே ஒழிய, அதுக்கப்புறம் சினிமாவில் யார் யார் வந்திருக்காங்க? கமல், ரஜினி எல்லாம் ரஜினியை விட இவங்க பெருசாக வந்துட்டாங்களா?
ஆக்சுவலா அரசியல்ல கேட்கிறேன் சார், அரசியல்ல வந்து யாராலையுமே சாதிக்க முடியாது. சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து இவங்க ரெண்டு பேர் தான் வந்து சக்சஸ்ஃபுல்லா சாதிச்சாங்க இல்லையா?
எம்ஜிஆரை தவிர அரசியலுக்கு யார் வந்தா? எந்த நடிகர் அரசியலுக்கு அரசியலில் ஈடுபாடு காட்டினாங்க? எம்ஜிஆர் ஒரு ஆள் தான் பிளான் பண்ணி வந்தார். அவர் அரசியல்வாதி, சினிமாக்காரராக இருந்தார், அதுதான் உண்மை.
இப்போ எம்ஜிஆர் அண்ட் ஜெயலலிதா இவங்க தானே சார் சிஎம் ஆக முடிஞ்சது, இதை தாண்டி யாராலையுமே ஆக முடியாதுன்றாரே சார்.
ஜெயலலிதா ஃபீல்டை விட்டு போனப்புறம் தான் அரசியலுக்கு
பட் சக்சஸ்ஃபுல்லா இருந்தாங்கல்ல.
ஃபீல்டை விட்டு போய் வீட்டில் உக்காந்துட்டு இருந்தவங்க அரசியலுக்கு வந்தாங்க. சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அரசியலுக்கு வரலையே, நடிகை அரசியலுக்கு வரலையே.
பட் இதுக்கு பாத்தீங்கன்னா வந்து அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சார் வந்து கொச்சையான கருத்தை தெரிவிச்சிருக்காரே சார்.
அவருக்கு தெரிஞ்ச கடைசி நடிகர் அவங்க 2 பேர் தான். அதுக்கு என்ன பண்ணுறது?
ஸோ அது உண்மையாயிடாதுன்றீங்களா?
அவருக்கு என்ன தெரியும் சினிமாவை பற்றி? அவருக்கு தெரிஞ்ச 2 நடிகர்கள் நடிச்சா பார்த்தது அவங்க 2 பேரும் பார்த்துருக்காரு, அவ்வளோதான்.
அவருக்கு ஒன்றும் தெரியாது,
அதுக்கப்புறம் சினிமா உலகம் எங்கெங்கேயோ போயிடுச்சு. சினிமா விட்டு எம்ஜிஆர் ஏன் போனாருன்னு அவரை கேட்டு பாருங்க, அவருக்கு என்ன தெரியும்?
ஜெயக்குமார் சாருக்கு ஒன்றும் தெரியாது.
ஐயோ, ஜெயக்குமாருக்கு தெரியாது. அவர் சினிமாவுக்கு ஏன் வந்தாருன்னு அவருக்கு தெரியாது. ஏதோ படம் வந்து பார்த்து அந்த உற்சாகத்தில் விசில் அடிச்சுட்டு வந்துட்டார், அவ்வளோதானே.
ஸோ உங்களோட கருத்து என்னன்னா, யார் வேணாலும் வந்தாலும் சினிமா அரசியல் சிஎம் ஆகலான்றீங்களா? இண்டஸ்ட்ரியில இருந்து, சினிமா இண்டஸ்ட்ரியில.
இன்னைக்கு அரசியலுக்கு வந்து யார் வந்தாலும் அந்த வெற்றிக்கான இது வந்து இந்த நீங்கள் சினிமா அடிப்படையில் வந்து எம்ஜிஆர் வரலம்மா. அவர் சினிமாவிலையும் இருந்தார், அவ்வளோதான். திமுகவுடைய பொருளாளராக இருந்தார், அதுதான் அவருடைய மெயினாக அரசியல் வந்ததுக்கு காரணம்.
சார், கருவின் குற்றம் மற்றும் வனவாசம் இந்த புக்கை பத்தின உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன சார்?
ரெண்டையும் நான் படித்தது.
என்ன சார் பசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க?
வனவாசம் அந்த கண்ணதாசன் எழுதுந்தா அதானே, நான் படிக்கல. கருவின் குற்றம் நான் யார் மனோகர் எழுதுனாருன்னு நினைக்கிறேன்.
ரெண்டுமே தெரியல,
நான் படிக்கலை.
படிக்கல. தெரியலன்னு சொல்ல மாட்டீங்க, அதுலயும் படிக்கல.
படிக்கலை. வனவாசத்தில் இருக்கிறதெல்லாம் பல கதைகள் அவர் வந்து வாரப்பத்திரிகைகள் எழுதுனதெல்லாம் ஒன்றா போட்டு எழுதினார். அது அது அவர் ஏன் மாறினாருங்கிறது அவர் அதில் எழுதின விஷயம்னாங்க. வனவாசங்கிறது வந்து என்ன சொன்னார்னாக்கா, திமுகவில் தான் இருந்தபோது, நாத்திகனாக இருந்தபோது அது வந்து ஒரு வனவாசம், அதிலிருந்து நான் வெளியே வந்து விட்டேன்னாங்க. அப்போ அதை என்கிட்ட கேட்டாங்க, வீட்டில் ஊரில் நாங்கள் நாட்டுக்குள்ளார இருந்தாக்கா வந்து கடவுளை இது பண்ண முடியாது, ஆன்மீக கருத்துக்களை சொல்ல முடியாதுன்னு முனிவர்கள்லாம் காட்டுக்கு போனாங்க. இவர் ஒருத்தர் தான் ஆன்மீக கருத்துக்களை கேட்கறதுக்காக கேமரா ஆர்டர் எடுத்துக்கு வந்திருக்காரு. அப்படி காட்டில் இருக்கும்போது தான் ஆன்மீகம் வரும். காட்டுக்கு ஓடிய, இவரே எழுதின பாட்டு, காட்டுக்கு ஓடிய முனிவரையும் வீட்டுக்கு திருப்பிய விஷயம் இதுன்னு எழுதினார். காட்டுக்கு ஏன் போனால் ஆன்மீகத்தை அங்கே தான் மன அமைதியாக இருக்கும், ஆன்மீகம் வருங்கிறதுக்காக தான் காட்டுக்கு போனான். திமுக இருந்த காலம் பூரா காட்டில் வனவாசம்னார். ஆக ஒரு ஆன்மீகவாதியாக, ஒரு ஒழுக்கமான நல்ல மனிதர் அவர் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆத்திகத்துக்கு வந்தார். எங்கே வந்தார்? டவுனுக்குள்ளார வந்தார். அங்கே என்ன இருக்குது? எல்லா ஆசிக்கமும் இருக்கிற இடம், அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்போ அதுதான் என்னுடைய திருந்திய வாழ்க்கைன்னாரு.
சல்லாபம்
திருந்திய வாழ்க்கை வேணும்னு சொல்லி காட்டுக்கு போனானுங்க எல்லாரும். திருந்திய வாழ்க்கை வாழ்ந்தவர் டவுனுக்கு வந்து திருந்திய வாழ்க்கைன்னு கதை விட்டார். அப்படிப்பட்ட ஒரு முரண்பட்ட கருத்து எழுதின புத்தகன்றது வனவாசத்தை பற்றி எனக்கு கருவன் குற்றம் யார் எழுதுனான்னு தெரியாது, அப்படி ஒரு புத்தகம் வந்ததுன்னு தெரியாது எனக்கு.
தெரியல. சார், இப்போ டிடிவி தினகரன் சார் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி வந்து திமுகவை பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே எந்த தகுதியும் தராதரமும் இல்லை, பதிலுக்கு நாங்களும் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ஒரிஜினலாக எல்லாரும் திமுக தானே, அது பேர்லேயே அதிமுகன்னு இருக்குது. இல்லை, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். எம்ஜிஆர்கிட்ட போய் ஒருத்தர் பேசும்போது அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார்னு நினச்சிக்கிட்டு, அண்ணா இது மாதிரி செஞ்சால் திமுக ஒழிச்சு போடலாம் அண்ணான்னாரு. அவர் ஏதோ இப்படியே எழுதிக்கிட்டே இருந்தவர் இப்படி பார்த்தாரு. என்ன சொன்னார்? திமுக ஒழிச்சு போய் இன்னொரு தடவை சொன்ன தொலைச்சி போடுவேன்னார். திமுக நான் வளர்த்தின கட்சி, அவங்க அதை அழியக்கூடாது. கலைஞர் வேணா வெளியே போட்டோம், திமுக அழியக்கூடாது. அந்த தொண்டர்களை நான் உருவாக்கணுங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு? இதே கருத்தை தான் ஆர்.எம். வீரப்பன் வந்து அமைச்சராக இருந்தபோது நான் கூட்டிகிட்டு போன ஒருத்தர்கிட்ட அந்த இதே சொன்னார், இப்படியே சொன்னார். இன்னொரு தடவை திமுக அழின்னு சொன்னேன், ரூமுக்கு வராது, வெளியே போங்கன்னார். உண்மையான அதிமுக காரன் பூரா திமுக தான்மா, தலைவர் தான் அவன் மாற்றிக்கிட்டாங்க.
தலைவர் தான் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு.
ஆனால் அதை வச்சுக்கிட்டு ஏம்மா 49ஆம் வருஷம் ஆரம்பித்த திமுகவை அழிச்சு விடுறேன்னு சொல்லி வராத தலைவன் தமிழ்நாட்டில் உண்டா? சொன்னவெல்லாம் என்ன ஆனா?
திமுக தான் இன்னும் ஆட்சியில் உட்காந்துருக்குது, அதிமுக தான் எதிர்கட்சியாக இருக்குது. எவனுக்கா விளம்பரம் கொடுத்து பார்க்குறீங்க, ஒன்றும் நடக்கலையே. டப்பா கட்டு போய் மெட்டல் ஆயில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் டஃப் கொடுக்கறதுக்கு இன்னும் யாரும் இல்லையா?
இது வரலும் வரல.
ஒருவேளை விஜயோட கட்சி வந்துருச்சா?
விக்கிரவாண்டி எலெக்ஷன் வரலுமே வரலையே. Vijay விக்கிரவாண்டியில் வந்து போய் எல்லாம் கள்ளச்சாராய இதுக்கெல்லாம் போய் ஸ்டண்ட்டெல்லாம் அடிச்சார்ல. என்ன ஆயிடுச்சு?
ஸ்டண்ட் எல்லாம் வேலைக்காகல.
என்ன ஆயிடுச்சு? லயோலா காலேஜ் கருத்து கணிப்பில் என்ன வந்தது? எந்த வகையான பாதிப்பும் ஏற்படுத்தப்படவில்லை. கள்ளச்சாராய சாவுகளும் சரி, அந்த ஒரு யாரோ ஒரு தேசிய தலைவர், இன்டர்நேஷ்னல் தலைவர் ஒருத்தர் செத்து போயிட்டார்.
அவர் மீட்டிங் போடுறது
ஸோ இப்போ நீங்கள் எங்கே பார்த்தாலும் பரபரப்பாக போய் அது அதெல்லாம் தெரியாது.
Armstrong. என்ன சார் தெரியாதுன்ட்டீங்க?
இந்த ஏரியாவை சேர்ந்தவர் தான், எங்களுக்கே தெரியாது.
நாங்க சொன்னா கூட பரவாயில்ல. பெரம்பூர்
ஏரியா தான், இந்த இடம் தான், அம்பத்தூர் ஏரியாவில் தான் அவருடைய அட்டகாசம் போடுற இருந்தது.
அட்டகாசமா?
ஆமாம், எங்களுக்கு அவர் தெரியுமே.
என்ன அட்டகாசம் சார் பண்ணிருக்காரு?
அதெல்லாம் பேசக்கூடாது. அது ஜாதி பிரச்சனை மாறுது. அதை ஜாதி பிரச்சனை ஆக்குறாங்க.
ஆமா
அதை வச்சு எவ்வளவோ அரசியல் பண்ண பார்த்தீங்க. அதை வச்சு விக்கிரவாண்டி தேர்தலில் ஒழிச்சுக்கிட்ட பார்த்தீங்க. அதை வச்சு திமுக அரசாங்கத்தை இறக்கி கொண்டான்னு பார்த்தீங்க. அதை வச்சு ஒரு பெரிய இனக்கலவரத்தை உருவாக்கலான்னு பார்த்தீங்க. என்னென்னவோ பேசுனீங்க.
சார், ஆக்சுவலா அதுலயே ஒரு சின்ன சந்தேகம்.
ஒன்றும் நடக்கலையேம்மா, ஒன்றும் நடக்கலையே.
Armstrong வளர்த்தி விட்டார் இல்லையா சார், அந்த ஆளுங்களே தான் வந்து அவரோட மரணத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்றாங்க
அவங்களுக்குள்ளார நடந்த சண்டம்மா அது. அதை வந்து அரசியலாக்க பார்த்தீங்க, அதை வந்து ஜாதி கலவரம் ஆக்க பார்த்தீங்க, அதை வச்சு குளிர்காய பார்த்தீங்க. நடக்கலை. மக்கள் தெளிவாக இருக்காங்க, மக்கள் தெளிவாக இருக்காங்க.
சார். இப்போ vijay பத்தி சொன்னீங்க இல்லையா, ஸ்டண்ட்டுக்காக என்னவோ பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் மாநாடுக்காக யாருமே இடம் கொடுக்க மாட்டாங்களே சார். இடம் கொடுத்தா தானே அவர் என்ன சொல்ல வராரு, மக்களுக்கு என்ன செய்ய வராருன்றது தெரிய வரும்.
அதுதான் மாண்டி விளம்பரம்.
அதுதான் விளம்பரமா?
வேற என்ன? காசு கொடுத்தா கொடுக்க மாட்டேன்னுடுவாங்களா?
அப்ப காசு கொடுக்கணும்ன்றீங்க மாநாடுக்கும்.
இவர் இலவசமாக கேட்டிருப்பாரு, கொடுத்துருக்கு. ஏடா ஒரு படத்துக்கு 150 கோடி வாங்குற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா 3 ஷோட 3000 கோடி ரூபா வசூலாகுது.
வாஸ்தவம் தான்.
அப்போ அதாவது சொல்கிறீங்களா, 3000 கோடி ரூபா வசூலாகுது, அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் நீ ஏன் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. கொடுத்துருந்தாக்கா அவ்வளோ காசு வாங்குற ஒரு மைதானத்தையே விலைக்கு வாங்கிடலாமேம்மா. ஒரு திருமணம் மட்டும் ஒன்று ஒரு 200 கோடி இருக்குமா?
ஒரு 300 கோடி இருந்தா கூட அவர்கிட்ட இல்லாத காசா
ஒன்று வாங்கி வாங்கி இது பண்ணிட வேண்டியதானே. ஒரு ஏம்மா 3000 கோடி 3 ஷோவில் வசூலாயிருந்தா அந்த படத்துக்கு 30,000 கோடி வந்திருக்காது.
சார்? ஒருவேளை உங்களை மாதிரி ஒரு சாணக்கியத்தனமான ஐடியா சொல்றதுக்கு அவருக்கு யாரும் பக்கத்துல இல்லை போல
கேட்டால் சொல்லுவேனே, ஏப்பா 30,000 கோடி அந்த படத்துக்கு லியோ படத்துக்கு வந்துருதுன்றாங்க. அதில் ஒரு 1000 கோடி கொடுத்தனாக்கா தமிழ்நாடு சட்டமன்றத்தையே வாங்கிக்கலாமேப்பா. இன்னும் சொல்லப்போனால் இது நாடாளுமன்ற கட்டடமே அதை விட குறைச்ச செலவோடு தான் கட்டியிருக்கு. அதை வாங்கிக்க வேண்டியது தானே, அதில் நடத்த வேண்டியது தானே.
சார். இப்போ Armstrong பத்தி சொன்னீங்கல்ல சார், இப்போ அவரோட இழப்புக்கு அப்புறம் கடைசியா ஒரு கேள்வி, அவரோட ஒய்ஃப் தான் வந்து இப்போ அங்க மெயினா இது பண்ண போறாங்கன்றாங்களே சார், இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அவரை பற்றி வேணாமா? தேமுதிக போனோன்னே யார் வந்தா?
அதனால் இவர் போன போகிற அதே மாதிரி வராங்க, அவ்வளோ. இதில் என்ன இருக்குது? ஒருவேளை அவருக்கு பசங்க இல்லாமல் இருக்கலாம், இல்லை பசங்க இருந்தாலும் சின்ன பசங்களாக இருக்கலாம், சின்ன பசங்களாக இருப்பாங்க.
குழந்தை.
அதனால் ஒய்ஃப் வரும்.
ஸோ மிக்க மகிழ்ச்சி சார். உங்களோட பிஸியான ஷெடியூலில் எங்களோட கிங் டிவி நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.